நண்பர்களே, இப்ப நீங்க திரையில பார்த்துட்டு இருக்கிறதா அந்த அபிஷியல் நோட்டிபிகேஷன். நம்ம சொன்ன மாதிரி எஸ்இபிஐ, அதாவது Securities and Exchange Board of இந்தியால இருந்தா நம்மளுக்கு வந்து டைரக்ட் ரெக்ரூட்மெண்ட் வந்து அனௌன்ஸ் பண்ண வந்து பண்ணிருக்காங்க. சோ இதுல வந்து பாத்தீங்கன்னா ஆன்லைன் அப்ளை பண்றதுக்கு ஸ்டார்ட் பண்ணது ஜூன் பதினொன்னுல இருந்து ஸ்டார்ட் பண்ணிருக்காங்க. ஜூலை முப்பது வரைக்கும் டைம் வந்து கொடுத்திருக்காங்க. கால் லெட்டர் வந்து எப்ப அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுவோம்னு சொல்லிட்டு இமெயில் மூலியமாகவும் எஸ்எம்எஸ் மூலியமாகவும் வந்து தெரிவிப்போம் சொல்லியிருக்காங்க. பேஸ் ஒன் ஆன் எக்ஸாமினேஷன் வந்து பாத்தீங்கன்னா ஜூலை இருபத்தி ஏழாம் தேதி நடக்கும். பேஸ் டூ வந்து பாத்தீங்கன்னா ஆகஸ்ட் முப்பத்தி ஒன்னாம் தேதி நடக்கும். பேப்பர் டூல வந்து பேஸ் டூக்கு வந்து பாத்தீங்கன்னா இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி ஸ்ட்ரீமுக்கு வந்து செப்டம்பர் பதினாலாம் தேதி வந்து நடக்கும். இன்டர்வியூ வந்து will be announced அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. சோ அபிஷியல் மெயில் ஐடியும் கொடுத்திருக்காங்க. நீங்க டைரக்டா வந்து கால் பண்ணி கேட்கணும்னாலும் கேட்டுக்கலாம். இப்போ வந்து பாத்தீங்கன்னா டோட்டலா வந்து அறுபத்தி ரெண்டு காலி பணியிடங்கள் வந்து கொடுத்திருக்காங்க. ஜெனரல் போஸ்டிங் தான் வந்து அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிருக்காங்க. You are கேட்டகரிக்கு முப்பத்தி நாலு காலி பணியிடங்களும், ஓபிசி கேட்டகரிக்கு பதினாலு காலி பணியிடங்களும், எஸ்சிக்கு வந்து ஒரு காலி ஏழு காலி பணியிடங்களும், எஸ்டிக்கு வந்து ஒரு காலி பணியிடங்களும், எக்கனாமிக் வீக் பர்சனுக்கு வந்து ஆறு காலி பணியிடங்களும் வந்து கொடுத்திருக்காங்க. பெர்சன் டிசபிலிட்டிக்கு வந்து மூன்று காலி பணியிடங்கள் தனியா வந்து கொடுத்திருக்காங்க. இதுக்கான எஜுகேஷன் குவாலிபிகேஷன் தகுதி அடிப்படையில் அப்படின்னு பாத்தீங்கன்னா கண்டிப்பா வந்து ஏதாவது ஒரு டிகிரி எடுத்து முடிச்சிருக்கணும். அப்படி இல்லைன்னா போஸ்ட் கிராஜுவேட் எடுத்து நீங்க முடிச்சிருந்தாலே போதும். இல்ல நீங்க லா முடிச்சிருந்தாலும் சரி, இன்ஜினியரிங் முடிச்சிருந்தாலும் சரி, பினான்ஸ் டிபார்ட்மெண்ட்ல, சார்ட்டர்ட் அக்கௌண்ட்ல, இந்த மாதிரி எந்த ரிலேட்டட்ல நீங்க முடிச்சிருந்தாலும் சரி, நீங்க வந்து அப்ளை பண்ணலாம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. அதுக்கடுத்து போஸ்டிங் லீகலுக்கு வந்து பாத்தீங்கன்னா டோட்டலா ஐந்து காலி பணியிடங்கள் வந்து கொடுத்திருக்காங்க. பெர்சன் டிசபிலிட்டிக்கு தனியா ஒரு காலி பணியிடங்கள் வந்து கொடுத்திருக்காங்க. இது லீகல்னால லா எடுத்து முடிச்சிருக்கணும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. டூ இயர்ஸ் வந்து பாத்தீங்கன்னா மினிமம் வந்து இருக்கணும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. அதுக்கடுத்த போஸ்டிங் வந்து இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி, அதாவது ஐடி ரிலேட்டடுக்கு வந்து பாத்தீங்கன்னா பத்து காலி பணியிடங்கள் வந்து you are category இருக்கும். அதே மாதிரி ஓபிசிக்கு வந்து எட்டும், எஸ்சி எஸ்டிக்கு வந்து இரண்டு இரண்டு காலி பணியிடங்களும், எக்கனாமிக் வீக் பர்சனுக்கு ரெண்டு, டோட்டலா வந்து இருபத்தி நாலு காலி பணியிடங்கள் வந்து கொடுத்திருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பெர்சன் டிசபிலிட்டிக்கு தனியா வந்து பாத்தீங்கன்னா மூன்று காலி பணியிடங்கள் வந்து கொடுத்திருக்காங்க. இதுக்கு வந்து இன்ஜினியரிங் எடுத்து முடிச்சவங்க வந்து அப்ளை பண்ணலாம் அப்படின்ற மாதிரி சொன்னீங்க. ஏன்னா ஐடி டிபார்ட்மெண்ட்னால இன்ஜினியரிங் வந்து முடிச்சிருக்கணும். ரிசர்ச் போஸ்டிங்க்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு காலி பணியிடங்கள் வந்து கொடுத்திருக்காங்க. சோ அதுக்கு வந்து டிகிரி வந்து முடிச்சுக்கணும். சோ அது ஏதோ ரிலேட்டட்ல வந்து முடிச்சுக்கணும். அதுக்கான எக்ஸ்பீரியன்ஸ் என்னன்னு சொல்லிட்டு போஸ்ட் கிராஜுவேஷன்ல இருந்து டிப்ளமோல இருந்து என்ன வேணாலும் படிச்சுக்கலாம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. அபிஷியல் லாங்குவேஜ், அதாவது லோக்கல் லாங்குவேஜ் வந்து தெரிஞ்சிருக்கணும். சோ அதுல வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பா வந்து தமிழ் அண்ட் இங்கிலீஷ் இது ரெண்டு வந்து பாத்தீங்கன்னா மேண்டேட்டரி. மூணாவது வந்து பாத்தீங்கன்னா ஹிந்தி, இது வந்து எழுத தெரியணும், படிக்க தெரியணும், பேச தெரியணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதனாலதான் வந்து அபிஷியல் நம்மளுடைய லாங்குவேஜஸ் வந்து சொல்லியிருக்காங்க. இரண்டு காலி பணியிடங்கள் வந்து கொடுத்திருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து எலக்ட்ரிக்கல் டிபார்ட்மெண்ட், அதாவது இன்ஜினியரிங், அல்ல அதே மாதிரி டிப்ளமோ, இதுல வந்து எலக்ட்ரிக்கல் டிபார்ட்மெண்ட் முடிச்சவங்களுக்கு வந்து இரண்டு காலி பணியிடங்கள் கொடுத்திருக்காங்க. அதுல ஒரு காலி பணியிடங்கள் வந்து பாத்தீங்கன்னா you are கேட்டகரியிலுக்கும், எஸ்டி கேட்டகரிக்கு ஒரு காலி பணியிடங்களும், பெர்சன் டிசபிலிட்டிக்கு வந்து ஒரு காலி பணியிடங்களும் கொடுத்திருக்காங்க. அதே மாதிரி அதுக்கான எக்ஸ்பீரியன்ஸ் வந்து எதோ ரிலேட்டட் இருக்கும்னு சொல்லிட்டு அதுவும் வந்து கொடுத்திருக்காங்க. அதையும் நீங்க வந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஏஜ் லிமிட்டை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா மினிமம் வந்து பாத்தீங்கன்னா அப் டு வந்து மினிமம்ல இருந்து அப் டு மேக்ஸிமம் வரைக்கும் வந்து முப்பது வயசு வரைக்கும் இருக்கிறவங்க மட்டும்தான் வந்து அப்ளை பண்ண முடியும் வந்து சொல்லியிருக்காங்க. ஏஜ் ரிலாக்ஸேஷன் பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா எஸ்சி எஸ்டிக்கும் வந்து ஓபிசிக்கும் வந்து பாத்தீங்கன்னா ஆஸ் யூஸ்வல் வந்து கவர்மெண்ட்டுக்கு வந்து என்ன அப்ளிகபிளோ இந்த போஸ்டிங்கும் அதே மாதிரி அப்ளிகபிள் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி நான் கிரேமி லேயருக்கு வந்து ஓபிசி சர்டிபிகேட் வந்து கண்டிப்பாக வாங்கியிருக்கணும். எக்ஸ் சர்வீஸ் மேனா ஃபைவ் இயர்ஸ் வந்து பாத்தீங்கன்னா ஏஜ் ரிலாக்ஸேஷன் வந்து மென்ஷன் பண்ணிருக்காங்க. ஸோ எக்ஸாமினேஷன் பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா ஃபேஸ் ஒன்னை பொறுத்த வரைக்கும் டோட்டல் வந்து ஃபார்ட்டி பர்சன்டேஜ் வந்து கட் ஆஃப் மார்க் எடுக்கணும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஃபேஸ் டூல வந்து பாத்தீங்கன்னா வெயிட்டேஜ் மார்க் வந்து எப்படி கால்குலேட் பண்ணணும்னு சொல்லிட்டு அதுவும் வந்து கொடுத்திருக்காங்க. அதுக்கு வந்து ஐடி இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜிக்கு வந்து தனியா வந்து கொடுத்திருக்காங்க. பெர்சன் இன்டர்வியூ வந்து பாத்தீங்கன்னா செவன்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வந்து அதாவது பதினொன்னு புள்ளி இருபத்தஞ்சு மேக்ஸிமம் மார்க் வாங்கியிருக்கணும். So relevant post qualification experience அதை வந்து எப்படி குவாலிஃபை பண்ண இருபத்தஞ்சு பர்சன்டேஜ் அது த்ரீ பாயிண்ட் செவன் ஃபைவ் அப்படின்ற மாதிரி உங்களுக்கு வந்து கால்குலேட் பண்ணுவோம்னு சொல்லியிருக்காங்க. நூறு பர்சன்டேஜுக்கு வந்து பாத்தீங்கன்னா பதினஞ்சு மேக்ஸிமம் மார்க் வந்து வாங்கியிருக்கணும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. சோ நம்ம தமிழ்நாட்டுல வந்து பாத்தீங்கன்னா சென்னை, கோயம்புத்தூர், மதுரை, திருச்சி, சேலம், விருதுநகர், வேலூர், திருநெல்வேலி, தூத்துக்குடி, தஞ்சாவூர், நாகர்கோவில், கன்னியாகுமரி, ஈரோடு இந்த லொகேஷனுக்கு எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க ஃபேஸ் ஒன் எக்ஸாமினேஷனுக்கு. சோ ஃபேஸ் டூக்கு வந்து பாத்தீங்கன்னா சென்னை வந்து நம்மளுக்கு வந்து கொடுத்திருக்காங்க. அதுக்கப்புறம் இன்டர்வியூ வந்து பாத்தீங்கன்னா டைரக்டா வந்து எங்க இன்னும் will be announced அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி எக்ஸாமினேஷன் ஃபீஸை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா ஆயிரம் ரூபாய் வந்து ஓபிசி எக்கனாமிக் பர்சன் you are கேட்டகரியில கொடுத்திருக்காங்க. எஸ்சி எஸ்டி பர்சன்ட் டிசபிலிட்டிக்கு வந்து பாத்தீங்கன்னா நூறு ரூபாய் பிளஸ் எயிட்டீன் பர்சன்டேஜ் வந்து ஜிஎஸ்டி வந்து இருக்குது. அவ்வளவு ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ. கண்டிப்பா இந்த வீடியோ வந்து யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோ இந்த யூஸ்ஃபுல்லா இருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, முடிஞ்ச வரைக்கும் உங்க ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளை எல்லாத்துக்குமே வந்து ஷேர் பண்ணுங்க. So thank you friends, thank you so much, all the best for your career.